இராஜபாளையம் அருகே சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜவர்மனுக்கு சீட்டு வழங்க கோரி கருப்பு கொடி கட்டி போராட்டம். virudhunagar மாவட்டம் இராஜபாளையம் அருகே சந்திரப்பட்டி பகுதியில் அதிமுக தொண்டர்கள் சுப்பையா துரை தலைமையில் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜவர்மன் அவர்களுக்கு மீண்டும் சீட்டு ஒதுக்க கோரி கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தொகுதி மக்களுக்காக தனது சொந்த பணத்தையும் அரசு ஒதுக்கிய நிதியையும் பயன்படுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை செய்துள்ளார். அவருக்கு மீண்டும் சீட்டு வழங்க அதிமுக தலைமை பரிசீலனை செய்ய வேண்டும் என கோரி கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கீழராஜ குலோராமன் போலீசார் கருப்பு கொடியை அகற்றி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்தினர்.
வேண்டும் வேண்டும் எம்எஸ்ஆர் மீண்டும் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும். அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசம் உள்ளது. சாத்தூர் மண்ணில் ஐந்து ஆண்டு பணிபுரிந்து எம்எல்ஏ செய்ய முடியாத சாதனைகளை இரண்டு ஆண்டில் பணியாற்றி ஏகப்பட்ட சாதனைகளை படைத்துள்ளார். பட்டி தொட்டிகளில் பேரும் புகழும் வாங்கியுள்ளார். பட்டிக்காட்டில் அவருடைய செல்ல பிள்ளையாக பெயர் எடுத்துள்ளார். ஆகையால் மீண்டும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது தலைமைச் செயலகத்தில் பரிசீலித்து அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க வேண்டும். அப்படி வாய்ப்பளித்தால் மீண்டும் ஒரு எம்எல்ஏவை நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க முடியும். ஆகையால் அதை கண்டித்து நாங்கள் சத்திரப்பட்டி பஸ் நிலையத்தில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
உங்க பேரு?
கே ராஜ்குமார், இருபத்தி நாலு ஒன்றிய கவுன்சிலர்.
வேண்டும் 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 வேண்டும். புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, பால தலைவர் அம்மா, தங்க தலைவர் அம்மா, எடப்பாடியார், எடப்பாடியார். வேண்டும் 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 வேண்டும்.